ஹாய் மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு சோறுலாம் வச்சு குழம்புலாம் வச்சு வச்சிட்டேனுங்க. இந்த குழம்பு வந்து உருளைக்கிழங்கு போட்டு மசால் குழம்பு தாங்க வச்சேன். இதில் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா பொரியல்லாம் வைக்கலைங்க. காய்கறி வந்து வாங்கிட்டு வரல, உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. அதை அதையும் தக்காளியும் போட்டு மசால் குழம்பு வச்சு வச்சுருக்கேன். வீட்டில் வந்து கருவாடு இருந்துச்சுங்க வாங்கி வச்சது. அது வந்து இப்போ பொரிக்க போகிறேன். தலை மீன் கருவாடு தாங்க. பூண்டு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். அப்புறமா மிளகாய் பொடி மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து வச்சிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு பொரிச்சோம்னா நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கும் இந்த கருவாடு பொரிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தீ வந்து ரொம்ப எரிச்சிடக்கூடாதுங்க, ரொம்ப சூடே எரியக்கூடாது. ஒரு அரை சூட்டுலேயும் இந்த கருவாடை பொரிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த கருவாடு வந்து தொக்காவும் வைக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். எனக்கு வந்து பொரிச்ச கருவாடு தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வச்சு நான் பொரிச்சே தான் சாப்பிடுவேன். இந்த கருவாடை பொரித்து மதிய சாப்பாடு சாப்பிட்டோமுங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து முறுக்கு வேலையெல்லாம் இல்லைங்க. அது வச்சு நாங்கள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கு. ஒரு ஆறு மணி இருக்கும். இது வந்து இந்த இது வந்து கிணறுங்க, தண்ணி கிணறு. இந்த கிணத்துல தான் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுப்போம். அது நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஏழு மணி இருக்குமுங்க. மேகமெல்லாம் கொஞ்சம் மழை மேகமாக தான் இருந்துச்சு. மழை வருதா என்னான்னு தெரியல. இங்கே வந்து கிணறு தண்ணி தாங்க வரப்பிரசாதமே. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கிணறு தண்ணி, குடிக்கிறதுக்கும் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.